ஆண்டவர் சொன்ன இன்னொரு அடையாளம் மத்தேயு 24 ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம் அப்படின்னு சொன்னார். இப்போ நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா உலகம் முழுக்க ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம் ஏதோ ஒரு காரியத்தில் போயிட்டே இருக்கு. ப்ரொட்டஸ்ட் எல்லாம் போயிட்டு இருக்கு. இப்போ ஐரோப்பா முழுக்க ஒரு மிகப்பெரிய ப்ரொட்டஸ்ட் போகுது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இத்தாலியில் இருக்கிற ஃபார்மர்ஸாக இருக்கட்டும், அதாவது விவசாயிகளாக இருக்கட்டும், பாரிஸ் பிரான்ஸில் இருக்கிற விவசாயிகளாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே மிகப்பெரியதான ஒரு ப்ரொட்டஸ்ட் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுலேயும் எந்த அளவுக்கு தெரியும் கேட்டிங்கன்னா, தங்களுடைய சாப்பாடெல்லாம் கொண்டு போய் ரோட்டில் கொட்டுறாங்க. கொட்டிட்டு சொல்கிறாங்க, மற்றவங்களுக்கு இந்த சாப்பாடு கிடைக்கக்கூடாது, அதாவது பணக்காரர்களுக்கு இது கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லி சாப்பாட்டை கீழே கொட்டி அவங்களுக்கு உணவு கிடைக்க விடாமல் பண்ணுறாங்க. இது ஒரு வகையில் பஞ்சத்துக்கு லீட் பண்ண போகுது. ஸோ இது நடந்துக்கிட்டே இருக்குது. ஐரோப்பா முழுக்க இது பரவி பரவி கொண்டிருக்கிறது. அதே வேளையில் இன்னொரு ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம். இது நம்ம ஏற்கனவே சில காரியங்களை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறோம். அதனுடைய அப்டேஷன் கூட நீங்கள் வச்சுக்கலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவுடைய வீழ்ச்சி எந்த அளவுக்கு அமெரிக்காவோட வீழ்ச்சின்னு கேட்டிங்கன்னா, டெக்சாஸ் அந்த குறிப்பிட்டதான மாகாணம், அதாவது கவர்மெண்ட்டுக்கு அகைன்ஸ்டாக இருக்குது, ஜோ பைடனுக்கு அகைன்ஸ்டாக இருக்குது. அதனுடைய விளைவாக எங்கே அவங்க நம்மளை பிடிக்க வந்துருவாங்களோன்னு ஒயிட் ஹவுஸை சுற்றி பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் டெக்சாஸை சுற்றி அவங்க பாதுகாப்பு போட்டிருக்காங்க. இது எங்கே போய் முடியும்னா சிவில் வார், அதாவது உள்நாட்டு போருக்குள்ள அது கொண்டு வர போகக்கூடிய அமெரிக்காவில் அது நடக்குது. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்படி ஒன்று நடக்குது, சிவில் வார் வருது. இது வந்து அமெரிக்காவை வீக் பண்ண போகுது. அதே நேரத்தில் அமெரிக்காவுடைய பொருளாதாரம் ஏற்கனவே 10வது இடத்துக்கு போயிருச்சு. அமெரிக்கன் மணி இன்னைக்கு வேர்ல்டில் 10th பிளேஸ்ல இருக்கு. ஒரு காலத்தில் ஃபர்ஸ்ட்ல இருந்துச்சு. அப்பவே நம்ம சொன்னோம் அமெரிக்க பொருளாதாரம் விழுந்து போகும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா மாற்று காரியங்கள் வரணும். இதை அப்படியே நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, சமீபத்தில் இந்த சிவில் வார் வரப்போகுதுன்னு பல விதத்தில் ஊடகத்தில் வழியாக சொல்லப்பட்டது. இன்னைக்கு அந்த சிவில் வார் ஸ்டார்ட் ஆகிற இடத்துல வருது. எல்லா ராஜ்யபாரமும் ஒரு நாள் எழும்பும், எல்லா ராஜ்யபாரமும் ஒரு நாள் விழும். இதுதான் சரித்திர நியதி. எந்த ராஜ்யபாரமும் எந்த ராஜாவும் நான் நிரந்தரமானவன்னு சொல்லவே முடியாது. இருக்கும்போது அந்த ராஜா எவ்வளவு தாழ்மையா அமைதியா மக்களுக்கு நன்மை உள்ளவனாய் இருக்கிறானோ அவன் ராஜ்யபாரம் அவனுக்கு பிறகும் பேசப்படும். இருக்கும்போது ஒரு சாராரை கொடுமைப்படுத்தி ஒரு சாராரை வேதனைப்படுத்தி அவர்களை அவன் நொறுக்க தொடங்கினால் அவன் ராஜ்யபாரம் பூமியில் மட்டுமல்ல, அவன் பேரே இல்லாமல் போகும். அதுக்கு ஹிட்லர் ஒரு மிகப்பெரிய உதாரணம். எல்லா ராஜ்யபாரமும் அப்படித்தான். இப்ப அமெரிக்க ராஜ்யபாரமும் விழுகிறது, அடுத்த சாம்ராஜ்யம் எழும்புகிறது. இதை நம்ம ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இப்ப நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடக்க தொடங்கிருச்சு. கர்த்தருக்கு சித்தமானால் இன்னும் சில அப்டேட்ஸோட வேறொரு நேற்றொரு நிகழ்ச்சியில வருகை தாமதிக்குமானால் உங்களை சந்திக்கிறோம். God bless you.